கிறிஸ்துவில் பிரியமானவர்களை, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கர்த்தர் உங்களை ரட்சிக்கிற தேவன், கர்த்தர் உங்களை விடுவிக்கிற தேவன், கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுகிற தேவன். தேவன் தன் ஜனங்களுக்கு எப்படியெல்லாம் விடுதலையை கொடுத்தார் என்று வேதத்தில் பல வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு வசனத்தை சங்கீதம் இருபதிலிருந்து உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் இருபது ஒன்பது. கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. என்ன அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்கள். நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. இதுதான் உங்கள் ஜெபம். இன்றைக்கு நீங்கள் எத்தனையோ காரியங்களை நினைத்து மனவேதனையோடு துக்கத்தோடு, ஆண்டவரே இன்றைக்காவது எனக்கு விடுதலை வருமா, இன்றைக்காவது நீர் எனக்கு இதிலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை தருவீரா என்று நீங்கள் பாரத்தோடு மன கிலேசத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையில உங்களுக்கு நான் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா உங்களுக்கு செவி கொடுப்பார். அந்நாட்களிலே ராஜாக்கள் அரசாட்சி செய்த பொழுது மக்கள் எல்லாரும் தங்களுக்கு நியாயத்தை தேடி ராஜாக்களிடத்தில் வருவார்களாம். ராஜா அரசவையில் அமர்ந்து மக்களுடைய குறை தீர்க்கும் நாள் என்ற ஒரு நாளை வைத்து மக்களோடு கூட பேசுவார். அந்த நாட்களிலே மக்கள் தங்களுடைய பலவிதமான கஷ்டங்கள் பிரச்சனைகளை ராஜாவினிடத்தில் சொல்லும் பொழுது ஒவ்வொருவருக்கும் ராஜா அந்த நாளிலே நியாயம் செய்வாராம். அப்படித்தான் ரெண்டு ஸ்திரீகள் சாலமோனை தேடி வந்தார்கள். ஒருத்தி சொல்லுகிறாள், இது என் பிள்ளை என்று. மற்றொருத்தி சொல்லுகிறாள், இல்லை இது என் பிள்ளை, உயிரோடு இருக்கிறது என் பிள்ளை, மரித்ததுதான் அவள் பிள்ளை என்று சொல்லுகிறார். சாலமோனுக்கு தேவன் தந்த ஞானத்தினாலே அங்கே நீதியான ஒரு தீர்ப்பை அன்றைக்கே செய்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஒரு உலக ராஜாவாகிய சாலமோன் தன்னை நோக்கி கூப்பிட்ட அந்த ஸ்திரீகளுக்கு அவன் அன்றைக்கே நியாயம் செய்யக்கூடும் என்றால், ஆண்டவர் தாவீதின் குமாரனாய் இருக்கிறார், சாலமோனுக்கு ஒப்பானவராய் இருக்கிறார். தாவீதின் குமாரனாய் இயேசு கிறிஸ்து அவரை நோக்கி கூப்பிடுகிற இந்த நாளிலே உங்களுக்கு நிச்சயமாகவே அவர் பதில் கொடுப்பார். இன்றைக்கு நீங்கள் என்னோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். இந்த நாளிலே வசனம் அழகாய் சொல்கிறது, நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. ஒரு படகு மூழ்குகிறது என்றால் அந்த படகில் இருக்கிறவர்கள் அலறி கதறி உதவிக்கு கேட்கும் பொழுது யாரும் நான் நாளைக்கு வந்து உதவி செய்கிறேன் என்று சொல்ல மாட்டார். அப்பொழுதே அவர்களுக்கு உதவி செய்வார்கள். வீதியிலே ஒருவர் விழுந்து இரத்த வெள்ளத்தில் கிடக்கிறார் என்றால் அடுத்த வாரம் வந்து உதவி செய்கிறேன் என்று மனுஷன் கூட சொல்ல மாட்டார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு தேவன் நீங்கள் கூப்பிடுகிற நாளிலே பதில் கொடுக்க மாட்டாரா? நிச்சயமாய் பதில் கொடுப்பார். இன்னைக்கு கூப்பிட போகிறோம், ஆண்டவரிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்ள போகிறோம். நல்ல ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்களை ரட்சித்து நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே எங்களுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கிற ஆண்டவரே, ரட்சிப்பு உம்முடையது என்று அறிந்திருக்கிறோம். உம்முடைய வலதுகரம் உம்முடைய ஜனங்களை ரட்சிப்பதாக. இன்றைக்கு யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, என்ன காரியத்திற்காய் கூப்பிடுகிறார்களோ ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு செவி கொடுப்பீராக. வியாதியோடு, வேதனையோடு, பிரச்சனைகளோடு, மன கிலேசத்தோடு, மன உடைவோடு, கண்ணீரோடு உம்முடைய ஜனங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களே, அந்த காரியத்தை ராஜா கேட்டு உங்க கரத்தினால் அவர்களை ரட்சித்து அவர்களுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறப்பா. வல்லமையுடையவர், மகிமையானவைகளை செய்கிறவர், ராஜாதி ராஜா, நீ மகிமையானவைகளை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம், பொறுப்பெடுத்து நடத்துங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா நிச்சயமா உங்களுக்கு செவி கொடுப்பார். அந்த ராஜாவை நோக்கி பாருங்கள். ராஜாவின் வார்த்தை, ராஜாவின் வல்லமை உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்யும். இன்றைக்கு உங்களில் அநேகருக்கு ஆண்டவர் ஜெபத்திற்கு பதில் கொடுக்க போகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.